டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு இடம் வாங்கி வச்சுருப்போம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. ஏதாவது ஒரு ஏரியாவில் சிட்டிலேயோ அல்லது மப்சல்லையோ எங்கேயும் வாங்கியிருக்கலாம். இப்போ எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். நான் வந்து திருவள்ளூர் பக்கத்தில் ஒரு இடம் ஒன்று வாங்கியிருந்தேன். அதை விற்கணும் அப்படிங்கும்போது அங்கே நல்ல ரேட்டு போகுது. ஆனால் எனக்கு நான் அங்கே உள்ள வியாபாரிகளும் அந்த பேப்பர் ஆடில் பார்த்து இடம் தேவைன்னு போட்டிருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட நான் கன்சல்ட் பண்ணேன். அவங்க பில்டராக அல்லது வியாபாரியாக மீடியேட்டரான்னு தெரியல, ஆனால் அவங்க ஆஃபீஸ் பண்ணி பண்ணுறீ பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நான் நிறைய ஆன்லைன் ஆப்லேயும் போட்டு பார்த்தேன். Magic Bricks, housing dot com, அப்புறம் குயிக்கர் அப்படி இப்படின்னு ஒரு அஞ்சாறு இதில் போட்டு பார்த்தேன். ஆனால் நம்மளை அப்ரோச் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே வியாபாரியாக இருக்கிறாங்க. நேரடி கஸ்டமர் எனக்கு அதில் கிடைக்கிறது கஷ்டமாக இருந்தது. ஒன்று ரெண்டு வந்தாலும் எனக்கு அங்கே உள்ள ரேட்டு புரியலை, கம்மியாக கேட்குறாங்க. அப்புறம் என் நண்பர்கிட்ட நான் அதை பற்றி சொன்னேன். அப்போ அவர் என்ன சொன்னார், நீங்கள் ஒரு இடத்த எங்கேயாவது வாங்கியிருக்கீங்க, அந்த இடத்த நீங்கள் வந்து வா அந்த ஏரியாவில் வாங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தேடுங்க, அப்போ உங்களுடைய இடத்தினுடைய விலை உங்களுக்கு தெரிஞ்சு வந்துடும் அப்படின்னாரு. அவர் நல்ல ஐடியாவாக இருக்குன்னு. ஆனால் நான் ஒரு இடத்த கம்மிக்கு விற்றுட்டேன். என்னுடைய தேவை இருந்துச்சு. திருவள்ளூருக்கு அடுத்தாப்புல அந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வரும் கடம்பத்தூர் பக்கத்தில். நான் ஆக்சுவலாக அங்கே ஸ்டேஷன் நியர்பையே இருந்தது. அங்கே அந்த நேரத்தில் அறநூற்றி ஐம்பது ரூபா போயிட்டு இருந்துச்சு. நான் நானூறு நானூற்றி இருபது ரூபாய் நானூறுரூவாய்க்கு நான் விற்றேன். அது என் மனசில் ரொம்ப ஒரு அடுவாக இருந்தது. ஒரு ஒரு கிரவுண்டு இடம் இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு இடம் ஒரு சின்ன தேவைக்கு வீட்டில் ஸ்கூல் பிரச்சனைக்கு விற்கணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது என் நண்பர் கொடு கொடுத்த ஆலோசனை எனக்கு ரொம்ப உபயோகமாக இருந்தது. வேப்பம்பட்டு அந்த மாதிரி சர்க்கிளில் அதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல இருந்தது. அப்போ நான் ஒரு எட்நூற்றி அஞ்சு சதுரடி இருந்துச்சு. அப்போ நாங்கள் என்ன ரேட்டு போகுதுன்னு தெரிஞ்சுக்க அங்கே வாங்கணுங்கிற ஒரு கான்செப்டில் போகிற மாதிரி போனேன். அப்போ எனக்கு அங்கே உள்ள ஒரிஜினல் ரேட்டு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் ம மற்றவங்கள்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி இந்த ரேட்டு போயிட்டுருக்கும்போது எனக்கு கொஞ்சம் லாபகரமாக பண்ணி கொடுங்க, ஏற்கனவே ஒரு இடத்துல நான் லாஸ் ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என் நண்பர் எனக்கு கொடுத்த ஐடியா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் எல்லா ஆப்லேயும் போடுவீங்க, ஆன்லைன் ஆப்புகளில் உங்களுக்கு ஒரு பையர் கிடைப்பாங்க, அல்லது நேரடி பையர் கிடைப்பாங்க, அல்லது ஏதோ ஒரு வியாபாரி கிடைப்பாங்க. ஆனால் என்ன ரேட்டு போகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் லாபகரமான ரேட்டுக்கு விற்றீங்கன்னு ஒரு மன திருப்தி கிடைக்கும், நம்ம நல்ல ரேட்டுக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஆனால் நீங்கள் தெரியாமல் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு பிளாட்டை கம்மி விலையில் விற்ற அந்த ஒரு ஃபீல் தான் நமக்கு ஏற்படும். இது ஒரு சின்ன பகிர்வு நண்பர்களே. என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் ஒரு இடம் விற்கணும் அப்படிங்கிற முடிவு எடுக்கும்பொழுது இதை நீங்கள் பின்பற்றுங்க. நன்றி, நன்றி, நன்றி.